அண்ணனுக்கு அடுத்தவங்க வருத்தம் தெரியறதே இல்ல. நீங்க நல்லா அழுங்க.
அழுது தொலைங்கட்ட.
காளி, என்னடா இதெல்லாம்?
காளியப்பரு செட்டியார் கடையில் வேலைக்கு சேர்ந்துட்டாரு.
அப்படியா?
செட்டியார் கொடுத்த முன்பணத்துலதான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. எடுத்துட்டு போய் உங்க சின்னாய்க்கு அவிச்சு கொண்டு போ.
மீனாட்சி, இவன் சொல்றத நம்பாத. செட்டியாராவது இவனை வேலை வச்சுக்கிறதாவது. அவரை அடிச்சு பணத்தை கொள்ளையடிச்சிட்டு வந்திருக்கிறான்.
உங்க பரம்பரை புத்தி ஒன்ன விட்டு எங்க போகும்? செட்டியார கொள்ளையடிக்கல, உன்னதான் சமத்தியா ஒரு நாளைக்கு நான் கொள்ளையடிக்க போறேன்.
ஐயோ சாமி பொட்டி,
ஆமா, சாமி சாமி பொட்டி. ஓஹோ, அப்படின்னா பொட்டியில சாமி இல்ல போல இருக்கு, பணம் தான் இருக்கா?
காளி,
பேசிக்கிறேம்மா ஒரு நாளைக்கு அந்த சாமி கிட்டே நான் பேசிக்கிறேன்.
டேய் காளி, உண்மையை சொல்லு, இதெல்லாம் உனக்கு எப்படி கிடைச்சது?
ஐயோ ஐயோ, நீ உங்க சின்ன மாமா தானே இருப்ப. நீ என்ன முரணாதான் வளர்த்த, திருடமாவா வளர்த்திருக்க. ஆமான்னு சொல்லு, நான் திருடனாவே நடந்துக்கிறேன்.
காளி, கோச்சுக்காது, உன் மேல உள்ள பாசம்தான். இதெல்லாம் பார்த்த உடனே நீ எங்க தப்பு பண்ணிட்டியோன்னு பயந்துட்டேன். என்ன மன்னிச்சுடுற.
ஆஹா ஆயா, உனக்கிட்ட இந்த மன்னிப்பு எங்க இருந்துதான் வருதோ? பேசுறதெல்லாம் பேசிட்டு. இந்த 50 ரூபா அட்வான்ஸ் செட்டியார், 10 ரூபா செலவு தொழிலாளிக்கு தானம் நிதி, 10 ரூபா அந்த சாமானம் எல்லாம், பாக்கி 30. 10 என்கிட்ட கொடு, பாப்பா தூக்கிட்டு சந்தைக்கு போயிட்டு வரேன். இந்தா உங்க சின்னம்மாவை சமய கட்டு தூக்கிட்டு போ.
போக்கிற பையன்,
அம்மா, குழந்தை கண்ணை முழிச்ச உடனே இந்த மருந்தை தேன்ல குழைச்சு கொடுங்க. காலையில வந்து பாக்குறேன்.
வைத்தியரையா, இனிமேலாவது குழந்தை கண்டங்கோட அனுப்ப வேண்டாம்னு சொல்லிட்டு போங்க.
அடி வேர்த்து வேர்த்து விடுத, எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாதப்பா, ஜுரம் விடுறதுக்கு முந்தி இப்படிதான் வேர்க்கும்.
உனக்கு பிசாசுன்னா உனக்கு ஒண்ணு பயம் இல்லை, போ சித்தப்பா.
ஐயோ ஐயோ, நான் குழந்தைய எங்க தூக்கிட்டு போயிருக்கவே கூடாது. இதுக்கெல்லாம் காரணம் நான் தான். அருமாளே, என் ஜெயாவை காப்பாற்று, என் ஜெயாவை காப்பாற்று.
அம்மா, பூச்சாண்டி வரா, ஒரே கருப்பா இருக்கா. டேய், கூப்பிடு, நான் வரமாட்டேன். உங்க சித்தப்பா கூப்பிடுவேன்.
ஜெயா,
சித்தப்பா.
பாவி, ஒரு மாசமா அரும் பாடுபட்டு செஞ்ச சிலையை ஒரு நிமிஷத்துல இப்படி பொடி பொடி ஆக்கிட்டியடா. இந்த சிலையை செஞ்சு பணம் வாங்கி சிவகாமி கல்யாணத்தை செய்து முடிக்கலாம்னு எவ்வளவோ ஆசையோட இருந்தாரு. அந்த ஆசையில இப்படி மண்ணள்ளி போட்டுட்டியடா.
பெரிய பணம் வாங்கின அந்த கொலகார பையன்கிட்ட பணம் வாங்கிய தங்கச்சி கழுத்துல தாலி கட்டினா அந்த தாலி நினைக்காது.
ஐயோ படுபாவி, செய்யக்கூடாததையெல்லாம் செய்துட்டு அமங்கலமா வேற பேசுறியா? இப்படி எல்லாம் செய்யறத விட இப்பவே எங்களை கொல்லு போட்டுடுறா.
அண்ணி, நான் ஒண்ணும் செய்யக்கூடாது செய்யலையே.
பேசாத. இத்தனை காலமா மானத்தோட வாழ்ந்து வந்த என் புருஷனுக்கு திருடங்கிற தீராத பைய வாங்கி கொடுக்கல.
அண்ணி,
சிவகாமி கல்யாணத்துக்கு எடுத்து அவ வாழ்க்கையில மண்ணள்ளி போடல.
அண்ணி,
அவர் பைத்தியம் பிடிக்கிற நிலைமைக்கு வந்ததுக்கு நீதான் காரணம். குடும்பம் குட்டிச்சவரானதுக்கு நீதான்டா காரணம்.
அண்ணி,
போதும், உன் வாயால அண்ணின்னு கூப்பிடாது. உன் குரலை கேட்கவே எனக்கு கசப்பா இருக்கு. உன் முகத்தை பார்க்கவே எனக்கு வெறுப்பா இருக்கு.
சித்தி, அவர் எங்க இருந்தாலும் தேடி பார்த்து கூட்டிட்டு வா.
அண்ணி,
ஏண்டா டேய், ஒரு நல்ல குடும்பத்தை நாசமாக்கிட்டு இன்னும் ஏன் இங்க குப்பத்தல் மாதிரி நிக்கிற? போட வெளியே.
நீ என்ன சொல்றது? இது எங்க அண்ணி வீடு, எங்க அண்ணனே சொன்னாலும் நான் போக மாட்டேன்.
உங்க அண்ணிதான் உன் முகத்தை பார்க்க வெறுப்பா இருக்கு சேன்னு சொல்லிட்டு போனாலே அதுக்கு என்ன அர்த்தம்? வீட்டை விட்டு வெளியே போட கழுதைன்னு அர்த்தம்.
அண்ணி அப்படி அர்த்தப்பட முடியாது சொல்லிட்டு போச்சு.
ஆமாண்டா, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுதான். உனக்கு சொரணை இருக்குல்ல, போட வெளியே.
ஓ, என்ன மன்னிச்சுக்கத்தே, நான் தான் முட்டாளாச்சு. அண்ணி அப்படி அர்த்தப்பட முடியாது சொல்லிச்சுன்னு நான் நினைக்கவே இல்லை. யாரை என் தெய்வமா நினைச்சிருந்தனோ அவங்களே என்னை வீட்டை விட்டு போன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் இங்க இருக்கிறதுக்கு பைத்தியக்காரனா என்ன? நீங்க எல்லாம் நல்லா இருங்கத்தே, நான் போறேன்.
ஏண்டா டேய், நீ மட்டும் போனா போதுமா? உன் கூட பிறந்தவனை கூட்டிக்கிட்டு போ. அவனுக்காக இங்க தண்டசோறு போடுறது.
உண்மைதான், கூட்டிட்டு போறேன். சிவகாமி, வாமா போகலாம்,
அத்தா, இது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. அக்கா உங்களை அப்படி ஒண்ணும் சொல்லலையே, நீங்க போக கூடாது அத்தா.
வாமா போகலாம்.
நான் வரமாட்டேன், அண்ணி வந்தா வருத்தப்படுவாங்க.
அண்ணியாவது அண்ணனாவது நமக்கு யாரும் கதி இல்லம்மா, நாம அனாதை அம்மா, வா போகலாம்.
இல்ல அண்ணா, அண்ணனையும் அண்ணி விட்டுட்டு நான் வரவே மாட்டேன்.
காளி வந்துட்டியடா, வாடா வாடா. மீனாட்சி, இத பாரு, இத பாரு, உன் குழந்தை வந்துட்டான்.
காளி, காளி, என்னங்க தம்பி எப்படியும் திரும்பி வந்துடுவாங்க எனக்கு நிச்சயமா தெரியும்.
ஏண்டா உங்க அண்ணி ஏதோ கோபத்துல ரெண்டு வார்த்தை சொன்னா நீ வீட்டை விட்டே வெளியே போறதா? உனக்கு ஏதாவது மூளை இருக்குதாடா?
அவனாவது ஆம்பளை, ஒரு வயசு வந்த பொண்ண முன்பின் யோசிக்காம வீட்டை விட்டு வெளியே கூட்டிட்டு போயிட்டானே. நாம என்ன இந்த ஊர்ல மானத்தோட வாழறதா இல்ல குளம் கொட்டியில விழுந்து சாவறதான்னு கேளுங்க.
சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பேசலாம். நீ போய் சாப்பாடு எடுத்து வை, போ போ. உங்க அண்ணி சொல்றது சரியா தானடா இருக்குது. ஒரு வயசு வந்த பெண்ணை வீட்டை விட்டு எப்படா கொண்டு போலாம்? அவளை காப்பாத்தி நல்ல இடத்தை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்க உனக்கு என்னடா யோகிதை இருக்குது? சரி சரி, சிவகாமி எங்க?
எல்லாம் வயசு வந்த பொண்ணு எப்படி நல்ல இடத்துல நல்லா இருக்கணுமோ எல்லாம் அப்படித்தான் இருக்கிறான்.
அப்படின்னா?
அப்படின்னா அப்படித்தான். இப்ப நான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன் என் தங்கச்சிக்கு. முகூர்த்த நிச்சயம் பண்ணோட கல்யாண பத்திரிகை கொண்டுட்டு வந்து கொடுக்குறேன். நீங்க அண்ணியும் கொஞ்சம் தயவு செஞ்சு சிரமத்தை பார்க்காம என் தங்கச்சி கல்யாணத்துக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு வாங்க.
ஓஹோ, நீ அவ்வளவு பெரிய மனுஷன் ஆயிட்டியா?
சரி சரி, வா சாப்பிடலாமா?
நான் ஒன்றும் சாப்பாட்டுக்கு இல்லாம இங்க வரல. நகையை மறந்து எடுத்துட்டு போயிட்டேன், திருப்பி கொடுக்கறதுக்காக வந்தேன்.
என்னது, நகையை திருப்பி கொடுக்க வந்தியா?
பின்ன என்ன உங்க வீட்டுல சாப்பிடறதுக்கு நான் என்ன உங்க சொந்தமா? உங்க சொந்தமான்னு கேக்குறேன். முகத்தை பார்க்கவே வெறுப்பா இருக்கு சீன்னு சொல்லி உள்ளர்த்த வச்சு பேசுனா என்ன அர்த்தம்? நான் என்ன மழைய நான் முன்ன மாதிரி என்ன ஒண்ணு இப்ப ஏமாத்த முடியாது. நான் எல்லா விஷயமும் தெரியும். வீட்டை விட்டு போக சொன்னீங்க, போயாச்சு. நிம்மதியா இருக்கீங்க, இருங்க. நமக்குள்ள என்ன உறவு இருக்கு சாப்பிடறதுக்கு?
என்ன உறவு இல்லையா? அண்ணன் தம்பிங்கிறதெல்லாம் உறவு இல்லையாடா?
அண்ணன் தம்பி உறவு அதெல்லாம் இருந்தா ஏன் இப்படி நடக்குது? அண்ணன் தம்பி உறவெல்லாம் என்னுடைய குருநாதனுடைய குருநாதன் ராமியான காலத்திலேயே முடிஞ்சு போச்சு. அப்புறம் அடுத்த யுகமே மகாபாரதமா மாறி போச்சு. அண்ணன் தம்பி உறவெல்லாம் இப்ப சினிமாவில தான்.
என்ன சொல்ல?
இது என்ன அநியாயம்? அவன் இல்லாதப்பெல்லாம் அவனை நினைச்சு அழுதுகிட்டு இருந்தீங்க. இப்ப வீட்டுக்கு வந்தவனே இப்படி போட்டு அடிக்கிறீங்களே, உங்களுக்கே நல்லா இருக்கா?
அவன் என்னென்ன பேசுறான் மீனாட்சி, என்னென்ன பேசுறான்.
பேசிட்டு விடுங்க, எல்லாம் நம்ம தலைவிதி.
அடிச்சு பட்டை கிளப்பிட்டு வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்துட்டு இப்ப வந்து விளக்குற மாதிரி ஆக்ட் பண்றீங்க. நீ அடிக்கிற, நீ அடி அடி அடிச்சு கொல்றதுக்காக தானே சோத்த போட்டு என்ன எருமை மாதிரி வளர்த்து வச்சிருக்கேன். நீ என்ன பண்ணுவ? நீ உங்க ஆயுதம் தான் பூசணிக்கா உன்னை கெடுத்தாதே வெளியே உன்னை கொலவை எடுத்தவன் ஈர கொலை கடிச்சு எடுத்து போற. யார் மாமியாருக்கு நீ அடிச்சு வாசுக்கு வரட்டும். வெற்று
காளி, எவ்வளவு குரோதமா பேச நீ எப்படி கத்துக்கிட்டே?
நானா பேசுறேன், பேச கத்து கொடுக்குறீங்களே எல்லாரும் சேர்ந்து.
மீனாட்சி, அந்த அதிக பிரசங்க பேசிக்கிட்ட என்ன பேச்சு?
நீங்க சும்மா இருங்க.
அவன்கிட்ட சொல்லு, மரியாதையா என் தங்கச்சியை கொண்டு வந்து என் முன்னால நிறுத்தல நான் சும்மா விட மாட்டேன்.
நிறுத்துறேன் நிறுத்துறேன். எப்படி நிறுத்துவேன் தெரியுமா? ஒரு நல்ல இடமா பார்த்து அவளை கல்யாணம் பண்ணி வச்சு பொண்ணு மாப்பிள்ளை பண்ணிட்டு வந்து நிறுத்துறேன்.
ஓஹோ, அவ்வளவு பொறுப்பு வந்துடுச்சா? நீ செய்துடுவியடா?
சவால் விட்டுக்கோமா? சவால். நான் நினைச்ச காரியத்தை முடிக்காம இந்த வீட்டு வாசப்படிக்குள்ள காலடி எடுத்து வைக்க மாட்டேன்.
அப்படியே செய்ப்போம்.
செய்யறதா இல்லையா?
காளி, காளி, இவ்வளவு பெரிய காரியத்தை சாதிக்க உன்னால எப்படிடா முடியும்?
செய்யறதா இல்லையா?
உன் முரட்டுத்தனமும் முன்கோபமும் உன்னை பொழைக்க விடாதேடா.
அண்ணி, உன் மஞ்சள் குங்குமத்து மேல சத்தியமா சொல்றேன், இந்த நிமிஷத்துல இருந்து நான் என் முரட்டுத்தனத்தை விட்டுட்டேன். என் தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நான் யாரு மேலையும் கை வைக்கிறது இல்லை. வர்றேன். இல்லை
ஐயோ, என்ன இது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே அண்ணு. அண்ணு, நிச்சயதார்த்தம்னு சந்தோஷமா வெளியில போனேன்னு யாரு என்ன உன்னை இப்படி ரத்த வரும்படி அடிச்சது?
சிவகாமி, இது ரத்த காயம் இல்லம்மா. உலக அனுபவமே இல்லாத நானு அதை கத்துக்கிறதுக்காக கொடுத்த ரத்த காணிக்கை.
எல்லாருமா சேர்ந்து உன்னை இவ்வளவு மோசமா அடிக்கிற வரைக்கும் நீ எப்படி என்ன பொறுமையா இருந்த?
ஏம்மா உங்க அண்ணன் கோழை ஆயிட்டான்னு பாக்குறியா? எங்க அண்ணி ஊட்டி வளர்த்த இந்த உடம்புல இருக்கிற பலமும் தைரியமும் இன்னும் போயிடலாமா?
பின்ன ஏன் சும்மா இருந்த?
ஏன் சும்மா இருந்தேன்? உன் மஞ்சள் குங்குமத்து மேல் ஆணையா நான் யாரையும் தொடர்றதில்லைன்னு அண்ணிக்கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கிறேன். அதுக்காக சும்மா இருந்தேன்.
ஐயோ அண்ணா,
சிவகாமி, என்ன மன்னிச்சிடுமா. என்னுடைய முட்டாள்தனத்தினால உன் வாழ்க்கையை ஒரு பைத்தியக்கார பயலுக்கு பலி கொடுக்க இருந்தேம்மா. நீ செய்த புண்ணியம்தான் அந்த ஆபத்திலிருந்து தப்பிச்சு.
ஐயோ, பொண்ணு இந்த நிலையில அண்ணனும் அண்ணியும் பார்த்தாங்கன்னா உயிரைய விட்டுடுவாங்களே. இரண்டு மருந்து கொண்டு வரேன்.
நீ அண்ணி பாரு, நீ என்ன நல்லா பாரு. சின்ன வயசுல என் உடம்புல ஒரு சிறு காயம் பட்டாலும் உனக்கு மயக்கமே வந்துரும். இப்ப பாரு, நீ என் உடம்பு பூரா ரத்தமா அழியுதுன்னு. எல்லாரும் பரவாயில்ல, உனக்கு கொடுத்த வார்த்தையை காப்பாத்துறதுக்காக என் உயிரா போனாலும் கூட நான் கவலைப்பட மாட்டேன். நீங்க பாத்துக்கிட்டு தானே இருக்க. இந்த பையன் முரட்டு பையன் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன், நான் இங்கன்னு சொல்லி இல்லை. பாரு, இப்ப என்ன ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு உங்களுக்கு? இருக்கு. அதனால என்னை விட்டு விட்டு போக சொன்னீங்க. நான் திருத்துற நேரத்துல நீங்க ரெண்டு பேரும் என் கூட இல்லையே.
முட்டை, உன் தங்க மேல உனக்கு எவ்வளவு அன்பு இருக்குன்னு சோதிச்சு பார்த்து. ஏண்டா காளி, உன் தங்க இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு நீ உள்ளபடியே ஆசைப்படுறியா?
பெரியா பெரிய அந்த ஆசையில தானுங்க இன்னும் நான் என் உயிரையே வச்சுக்கிட்டு இருக்கேன். இல்லாட்டி போனா வீட்டை விட்டு வந்த அன்னைக்கே நான் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருப்பேங்க.
காளிமுத்து, உன் ஆசை நிறைவேறணும்னா நீ ஒண்ணு செய்யணும்.
ஐயா, என்னய்யா செய்யணும்? என் உயிரை உங்க பாதத்தடியில விடணுமா? விடுறங்க.
உயிரல்ல, உன் வாழ்வு எனக்கு வேணும்.
என் வாழ்வுங்களா? ஐயோ, என் வாழ்வு கேடு கெட்ட வாழ்வு. என்னங்க பிரமாதம், எடுத்துக்கங்க.
அத சொல்லுலடா, உன்னையே மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கிற சீதா, உன்னை தவிர வேற யாரையுமே கல்யாணம் செஞ்சிக்க மாட்டேன்னு சொல்ற சீதா இந்த ஜமீனுக்கு மூத்த மருமகளா வரணும். அதாவது எனக்கு மனைவியா வரணும்.
ஐயா,
அது நடந்தாதான்.
நீங்களா? நான் யாரும் திருட நினைச்சு பயந்தே போயிட்டேன். உட்காருங்க.
அத்தா, பகல்ல வந்தா அம்மா பாத்துடுவாங்களோன்னு தானே ராத்திரில திருட மாதிரி சிவரேறி குதிச்சு வந்திருக்கீங்க. எனக்கு தெரியும், நான் உங்களுக்கு சொந்தமானதுக்கு அப்புறம் யார் பார்த்தா என்ன, ஒன்னும் கவலை இல்லை. அத்தா, விஷயம் தெரியுமா உங்களுக்கு? அந்த ஜமீன்தார் என்ன பொண்ணு பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் எங்க அம்மா இல்ல, நீ ஜமீன்தாரன் ஆக போறடி, நீ ஜமீன்தாரன் ஆக போறடின்னு அப்பப்பப்பா என் உயிரே எடுக்கிறாங்க அத்தா. நீங்களே சொல்லுங்க, இப்படி பெத்த தாய பொண்ணுடைய வாழ்க்கை கெடுக்கிறது நீங்க எங்காவது பாத்திருக்கீங்களா? அத்தா, என்னால பொறுக்கவே முடியல. அத்தா, என்னை எங்கேயாவது சீக்கிரமா கூட்டிட்டு போயிடுங்க அத்தா. அத்தா, சிவகாமி கல்யாணம் முடிச்சிட்டீங்களா இல்லையா? மாப்பிள்ளையாவது பாத்துட்டீங்களா? மாப்பிள்ளை யார் அத்தா?
உன்னை பொண்ணு பார்க்க வந்தார்ல ஜமீன்தார், அவருடைய தம்பி.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் அத்தா. எனக்கு ஒரு ஆசை, சிவகாமி கல்யாணமும் நம்ம கல்யாணமும் ஒரே மேடையிலே ஒரே முகூர்த்தத்துல நடக்கணும். என் ஆசை நிறைவேற்றுவீங்களா அத்தா? ஏன் தான் பேசாம ஏன் அழறீங்க?
இப்போ நீ மனசு வச்சுன்னா தான் சிவகாமிக்கு கல்யாணம் நடக்கும். அதுக்காக தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன்.
அத்தா அத்தா, நீங்க எதுக்காக கவலைப்படுறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். பெரிய இடத்துல மாப்பிள்ளை பார்த்திருக்கோமே, அவங்க தரத்துக்கு தகுந்தபடி சீர்வரிசை எல்லாம் செய்யணுமே தானே கவலைப்படுறீங்க. நீங்க வாங்க அத்தா, இங்க பாருங்க, நம்ம சிவகாமிக்காகவே புது புடவை, ஜாக்கெட்டு, நகை, நெக்லஸ், இந்தாங்க செலவுக்கு பணம் எல்லாம் சிவகாமிக்காக தான் எடுத்து வச்சிருக்கேன். நீங்க கவலைப்படாதீங்க அத்தா, கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்திடுவோம்.
இதெல்லாம் எனக்கு வேண்டாம்.
வேற என்னத்தான் வேணும்?
நீ
நான் என்ன செய்யணும்?
என்ன மறந்துடணும். அந்த பெரிய ஜமீன்தாருக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாதான் அவர் சிவகாமிக்கு தன்னுடைய தம்பியை கட்டி வைப்பாரா. நான் தான் முரட முட்டாள்னு ஊரெல்லாம் சொல்றாங்க. உங்க அம்மாவுக்கு நம்ம கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. அப்படி இருக்கும்போது உங்க அம்மா விரோதம் பண்ணிட்டு என்ன எதுக்காக நீ கல்யாணம் பண்ணிக்கணும்? அப்படியே பண்ணிக்கிட்டா நீ என்ன சுகத்தை அனுபவிக்க போற? நீ பேசாம அந்த பெரிய ஜமீன்தாரையே கல்யாணம் பண்ணிக்க. என்ன மறந்துடு. என் மூஞ்சி பார்க்கறதுக்கு எனக்கு அவமானமா இருக்கு. என்ன சொல்றது? என்ன மறந்துடு, நீ மறந்துடு.
மறக்கணுமா? அப்படி சொன்னதுக்கு நீங்க யார்? உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? மறக்கணுமா? இல்ல, காதலுங்கிறது உங்க அண்ணன் செய்யற மண் பொம்மை இல்லை, எங்கேயாவது வச்சுட்டு மறந்து போறது. அதை விட இந்த உலகத்தை மறந்துடு, என்னுடைய உயிரை மறந்துடு சொல்லியிருந்தா நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டு இருப்பேன். ஒவ்வொரு நிமிஷம் உங்களை நினைச்சு ஏங்குற என்ன பார்த்து என்ன மறந்துடு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தைரியம்?
இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாம் உங்களை முரடே முன்கோபின்னு சொன்னப்போ நான் உங்களை என் மனசுல தெய்வமா வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு நீ எனக்கு கொடுக்கிற பரிசா இது. உங்க தங்கச்சி காதல நிறைவேற்றுறதுக்காக என்னுடைய காதல நான் ஏன் தியாகம் பண்ணணும்? முடியாது, முடியாது. உங்க சுயநலத்துக்காக என் வாழ்வை நான் தியாகம் பண்ண முடியாது.
என்ன யாருக்கு என்ன பிரயோஜனம்? வளர்த்தவங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, கூட பிறந்த உனக்கு ஒரு நல்ல காரியம் பண்ண முடியல. என்னைய நம்பிக்கிட்டு இருந்த அந்த பொண்ணையும் ஏமாத்தி விட்டேன். எதுக்காக நான் வாழணும் இந்த உலகத்துல?
அண்ணா, நான் வந்து சொல்றேன் கேக்குறியா?
என்ன
நாம திருப்பி ஊருக்கு போய்.
ஊருக்கு போய் அவங்க கூட சேர சொல்றியா மறுபடி? நான் என்ன சபதம் பண்ணிட்டு வந்தேன்? என் சபதத்தை முடிக்காம எப்படி அவங்க மூஞ்சில நான் முடிப்பேன்? சபதமும் முடிய போறதில்லை, நானும் உயிர் வாழ போறதில்லை. எங்கேயாவது அனாதையா கிடந்து சாக போறேன்.
ஐயோ,
எங்க அண்ணா அண்ணி வந்து பார்த்துட்டு ஒரு சொட்டு கண்ணீர் விட போறாங்க. அம்பிட்டு போகுது எனக்கு. சரி போட்டு வா போலாம்.
எங்கண்ண போறது?
கெட்டவங்களே இல்லாத ஊருக்கு போலாம் வா.
சபாஷ் காளிமுத்து, நான் எதிர்பார்க்கவே இல்லை நீ இவ்வளவு சுலபமா காரியத்தை முடிப்பேன். நாளை மறுநாள் கல்யாணம்.
நீங்க என்ன சொல்றீங்க?
என்ன சீதா கல்யாணம் பண்ணிக்கிறதா ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துருக்கு. இந்த பாரு. நாளை மறுநாள் ஒரே மணப்பந்தல்ல எனக்கும் சீதாவுக்கும் என் தம்பிக்கும் உன் தங்கைக்கும் கல்யாணம். சந்தோஷம் தானே?
இந்த தியாகத்தை என் உயிர் உள்ள வரைக்கும் நான் மறக்க மாட்டேன்.
தியாகமா? என்ன மணவரனை சந்திக்கிறதுக்கு முந்தி தனியா சந்திச்சு கேலி பண்ணத்தானே வந்திருக்கீங்க.
ஐயோ, உங்களை நான் கேலி செய்யறதாவது? இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த அரண்மனைக்கே ராணியாக போறீங்க.
ஹாய், என்ன மரியாதை எல்லாம் தடபுடலா இருக்கு. நான் ராணியாகத்தான் போறேன் இந்த அரண்மனை.
ஐயோ, என்ன தொடாதீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல பெரிய ஜமீன்தார் உங்க கழுத்துல தாலி கட்ட போறாரு. நீங்க அப்படி எல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது.
அத்தா, எதை விளையாடுறீங்க?
வேலைக்கார பையல, ஜமீன்தாரன் கூட உனக்கு என்னடா பேச்சு? போறீங்க.
அம்மா, அத்தா.